எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி வந்து என்னோடய பிறந்த நாளுங்க. வாழ்த்துறீங்கன்னு நினச்சிங்கன்னா எனக்கு வந்து ரெட் கலர் ஹார்ட் அனுப்புங்க. ஒரு சில ஃபோட்டோஸும் அவங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். இது வந்து செவன்த்து படிக்கும்போது ஸ்போர்ட்ஸில், நான் செவன்த்துலேருந்தே ஸ்போர்ட்ஸில் இருக்கேன். 10th படிக்கும்போது டீச்சராக நடித்தேன். அடுத்து வந்து ஓவிய போட்டியில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன். பிரமிடு பண்ணேன் 12த்தில். அடுத்து 12th நிறையா ஸ்போர்ட்ஸில் இருந்தேன். அடுத்து 12th படிக்கும்போது ஆங்கரிங் பண்ணேன். அடுத்து ஏஜ் அட்டன் பண்ணதுக்காக ஃபங்க்ஷன் வச்சாங்க. அடுத்து தான் நான் வந்து கிறிஸ்டின் காலேஜில் படித்தேன். அதுக்கடுத்து என்சிசியில் மொத மொத ஜாயின் பண்ணும்போது அடுத்து ஸ்போர்ட்ஸ் டேயில் வந்து டிஸ்கஸ் த்ரோவில் வந்து செகண்ட் ப்ரைஸ் வாங்கினேன். அடுத்து என்சிசியில் வந்து சீனியர் அண்டர் ஆஃபீஸர் ஆகிட்டேங்க. அதுக்கடுத்து வந்து என்சிசிலேயும் கேம்ப்பு அங்கே இங்கேன்னு போய் அதுக்கப்புறம் ஃப்ரீ டெல்லி ரிட்டன் வரைக்கும் போயிட்டேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னைய வாழ்த்துங்க.